ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட குட்டி ராசாத்திக்கு இன்றைக்கி வந்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்காக பர்ச்சேசிங்க்கு தான் வந்திருக்கோங்க. பாப்பு குட்டிக்கு வந்து கொலுசு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். கொலுசுலாம் எடுத்து முடிச்சுட்டு குட்டீஸ் ரெண்டு பேரும் வந்து ஸ்கூலில் இருந்தாங்க. அவங்கள கூட்டிக்கிட்டு வந்து தாராபுரம் வந்துட்டோம். குட்டீஸ் ரெண்டு பேரும் வெளியில் வந்தோன்னே சும்மாவாக இருப்பாங்க? உடனே பசிக்குது பசிக்குதுன்னு ஒரே ஓரியாட்டம். கூட எங்களுக்கும் பசி ஆகிடுச்சு. சரி டீ குடிச்சிட்டு அப்படியே வந்து சாண்ட்விச் வேணும்னு சொன்னாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கோம். குட்டி பாப்பாவுக்கு வந்து கொலுசு எடுத்தாச்சுங்க. இந்த கொலுசு தான் வந்து எடுத்திருந்தேன். நார்மலாகவே குழந்தைங்களுக்கு இந்த டிசைன் தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை. முத்து இல்லாமல் வெறும் தண்டை மட்டும் இருந்துச்சு. அந்த மாதிரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வச்ச மாதிரி எடுத்துட்டோம். எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஈவினிங் போல் எல்லாமே வந்து கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் பானையெல்லாம் வந்து கழுவிட்டுருக்கோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கார் எல்லாமே வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு காரில் போகிற பிளான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து ஆடு மாடெல்லாம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு அம்மாவும் வரல, ரெண்டு பேர் வரல. அப்புறம் நாங்கள் மட்டும் போனோம், ஒரே காரில் வந்து போயிட்டோம். இப்போ வந்து நைட்டே இந்த திங்ஸ் எல்லாமே ஃபுல்லாக எடுத்து பேக் பண்ணி வச்சாச்சு. காலையில் வந்து நேரமே ஒரு ஆறு மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோங்க. அங்கே வந்து பத்தரையிலேருந்து பதினொன்றரை வரைக்கும் நல்ல நேரம் இருந்துச்சு. ஆனால் வந்து பொங்கல் எல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் முன்னாடியே கிளம்பிட்டோம்.
டிவி இல்லையா?
வேண்டாம் வேண்டாம், நேரமாயிரு.
அம்மா.
எங்க நி நிலனு
நிலன் தூங்குறானுங்க.
தூக்கிட்டு வா.
ஆ.
நிழல் விட்டு போட வருவாங்க.
இசைநிலாவை டிக்கில வச்சுக்கலாம்.
நான் முன்னாடி உட்காந்துக்கிறேன்.
ஏன் கோவம் என்னமோ இப்படி இருக்குது? கோவமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படியே.
இப்போ வந்து காங்கேயம் வந்துட்டோங்க. காங்கேயம் வந்து தான் எப்போவுமே வந்து மாலை பூ எல்லாமே வாங்குவோம். தேங்காய் பழம் எல்லாமே இங்கே வந்து தான் வாங்குவோம். மற்றது பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான ஜாமான் இந்த மாதிரி பொருள் எல்லாமே முந்தின நாளே வாங்கி எடுத்து வச்சாச்சு. கொஞ்சம் இந்த வாடுற மாதிரி இருக்கிற பொருள் எல்லாமே வந்து கோயிலுக்கு போகிற அன்றைக்கி காலையில் தான் வந்து வாங்குவோம் காங்கேயம் வந்து. இப்போது கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோங்க. கோவிலில் வந்து நிறைய வேலையெல்லாம் வந்து நடந்துகிட்ருக்கு. முன்னாடி ராஜகோபுரம் வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. வீட்டில் கிளம்புனது என்னமோ ஆறு மணி தாங்க. ஆனால் கோயிலுக்கு வரும்போது ஒம்பது மணி ஆயிடுச்சு. ஏன்னா குட்டீஸ் ரெண்டு பேர்த்துக்கும் வர வழியில் சேரவே இல்லை, வாமிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால வந்து லேட் ஆகிடுச்சு. சரி கோவிலுக்கு வந்தோடனே வந்து பொங்கல் வைக்கணும் அப்படிங்கிறக்காக தான் வந்து அறக்க பறக்க கிளம்புனதே. ஆனால் வந்துட்டு கோவிலுக்கு வந்து பொங்கல் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பூசாரி என்னன்னு சொல்லிட்டாருன்னா, ஆலயமணி கட்டியிருக்கிறனால பொங்கல் வைக்கக்கூடாதுங்க, நீங்கள் வந்து ஜாமான்லாம் கொடுத்துட்டு போங்க, நாங்கள் வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து அரிசி எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம். சரி இனி சாப்பிட்லாம், இனி வந்து பத்தரைக்கு தானே நல்ல நேரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பொறுமையாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். குட்டீஸில் வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு பெரிய போராட்டமாக இருந்துச்சுங்க. அதுவும் வந்து நிலன் வந்து ரொம்ப ஒரியாட்டம் பண்ணிகிட்டே இருந்தான், அங்கேயும் இங்கேன்னு ஓடிட்டே இருந்தான். அப்புறம் வந்து இங்கே வேலையெல்லாம் வந்து நடந்துகிட்ருக்கனால ஃபுல்லாக மண்ணாக இருந்துச்சு.
அந்த சைடு வந்து மண்டபம் இருந்துச்சு. நாங்கள் வந்து அதை யோசிக்காமல் சரி இங்கேயே மரத்தடி நிழல் வந்து நல்லா இருந்தது, இங்கேயே கொண்டு சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிட்டு சாப்பிட்டோம். ஆனால் வந்து வச்சுட்டு சாப்பிட்றதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு அவங்க எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நானும் இப்போ வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பாடு எல்லாமே வந்து அம்மா வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வந்துட்டாங்க. பொங்கல் இட்லி தான் கொண்டு வந்திருந்தாங்க. கூட வந்து சாம்பாரும் கொத்தமல்லி சட்னியும் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா காற்று கொஞ்சம் அதிகமாக அடிச்சது, விறுவிறுன்னு வந்து இருந்தது காற்று. அதனால வந்து பாப்பாவுக்கு குல்லா வந்து போட்டு விட்டுட்டு அப்படியே வந்து சால்வை வச்சு போத்தி விட்டுட்டோம். அப்புறம் சரி இனி தட்டு எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்ருக்கோங்க. அப்புறம் அம்மா வந்து அபிஷேகம் கரைக்கிறதுக்காக எல்லா பழம் எல்லாமே வந்து உரிச்சிட்ருக்காங்க. நாங்கள் வந்து ஒரு மூணு தட்டு மட்டும் வச்சுக்கலாம் பேர் வைக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு மூணு தட்டுக்கு தேவையான பொருள் மட்டும் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த கல்கண்டில் குருமிளகு வச்சு பேர் எழுதலாம்னு சொல்லி ட்ரை பண்ணுங்க. ஆனால் வந்து அந்த குருமிளகு என்ன பண்ணுதுன்னா கல்கண்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்குது. அதனால சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கேன்சல் பண்ணிட்டோம். இந்த குட்டி வாண்டோட சேட்டை தான் பெரிய சேட்டையாக இருந்துச்சுங்க. தவந்துக்கிட்டே அங்கேயும் இங்கேன்னு ஓடிக்கிட்டே இருந்தான். ஒரு துளி கூட எங்களை எடுத்து வைக்கிறதுக்கு எதுக்குமே வந்து விட மாட்டேன்ட்டான். ஏய் நீ அங்கே உட்காந்து என்ன கல்கண்டு சாப்பிட்டு அங்கே பாருங்க, அந்த பையன் கல்கண்டை காவல் காட்டிட்டு
திருடு ரெண்டு கல்கண்டுக்கு காவல். ஒரு அவன் தூக்கிட்டு வர்றான் போது.
இங்கேயே வச்சிடலாங்களா?
அரிசி இங்கே வை. அரிசி இங்கே வை.
சாமி கும்பிட்றதுக்கு தேவையான தேங்காய் பழம் எல்லாமே வந்து தனித்தனியாக எடுத்து வச்சிட்டோங்க. அதுக்கப்புறம் வந்து பேர் வைக்கிறதுக்கு தனியாக தட்டு வந்து இங்கேயே வைக்க சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து பேர் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
மகி தள்ளிக்குமா.
மகி இங்கிட்டு வா. சில்லறை வேணுமா?
நீ பொருந்து.
குலதெய்வத்து பேர் மூணு தடவை.
ம் ம் ம்.
கடிக்கிற.
வடமொழி போட்டுக்கோங்க.
இந்தா இந்தா.
மகரம்.
திருவோணம்.
அலைங்க மாதிரி அப்படியே மூணு தடவை எழுதிட்டீங்களா? மோதிரம் போட்டு கால் சரி.
பேர் சொல்லிடுங்க, என்ன பேரு?
தக்ஷிதா.
உள்ளே போலி.
மூணு தடவை, மூணு தடவையா?
மூணு தடவை தான். இன்னொரு கவி.
போதும், ஒரு தடவை வச்சுங்கன்னா மூணு
மூணு தடவை காதுல சொல்லுங்க.
வலது காது, வலது காது.
வலது காதா?
ஒரு மூணு பேர் சொல்லுங்க, மூணு பேரும் அஞ்சு பேரும் சொல்லுங்க.
மது நீ சொல்லு.
தேன் தேன் வச்சு தேன்
தேன் வச்சு சொல்லு. இந்தாடி
தக்ஷிதா தக்ஷிதா தக்ஷிதா.
நீ சொல்லு.
மணி வாணி சாமி அடுத்து நீயும் சொல்லு.
சொல்லு.
அஞ்சு பேர் சொல்லிக்கலாம்.
பாப்பா பாப்பா வாயில் வை, பாப்பா வாயில் வை.
வாயில
பேர் சொல்லு, பேர் சொல்லு.
ஆ சரி, போதும் போதும்.
ஆ இந்த நீ வை. எத்தனை? மூணு, ஒன்று, ரெண்டு, மூணு.
நீ சொல்லு சாமி.
தேன்ல தொட்டு வை சாமி.
புடி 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 சாமி. ஆ, இந்தா பாப்புடி வாயில் வச்சுக்கோ. மூணு தடவை சொல்லு.
காதல் பாப்பா பேர் சொல்லு.
காதுல சொல்லு. தக்ஷிதா தக்ஷிதா.
இன்னும் இருக்கா?
இன்னும் இருக்கா? ஆ, அவ்வளவுதான். இன்னும் ஒருத்தர் அம்மா நீங்க சொல்றீங்க.
அம்மா நீங்க சொல்லுங்க, அப்பா வாங்கிக்கோங்க ஒரு நிமிஷம்.
வா சாமி, நம்ம போலாம். நம்ம அழுக்கூடாது. அங்க பையா, அங்க பையா. யாரும்
ஏழு பேர் சொல்லாம ஏழு சார். நீங்க
யாரும் அங்க நிப்பாட்டிட்டாங்க, பூரா மண் அடிக்குதுன்னு.
போதும், அது அஞ்சு பேர் போது விடு.
கார் எடுத்தாங்க. நம்ம ஊ- ஊருக்கு போலாம், ஊருக்கு போலாம். கார் எடுத்து ஊருக்கு.
தக்ஷிதா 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 செல்லம்.
நீங்க சொல்லுங்க.
தேன் நல்லா குடிக்குது. இங்கிட்டு வா தங்கம், எனக்கு வந்துட்டேன்.
தக்ஷிதா தக்ஷிதா தக்ஷிதா.
அது யாரு மோதிரம்? அம்மா.
அது சித்தி மேல துணி நம்மளுக்கு தான்.
சித்தி.
சும்மா திருவிடுறி.
சரி, அவனை பாரு, அவனை பாரு. நிலனை போய் விளையாட்டு கட்டுப்போம். அழுகாம இருக்கணும்.
தக்ஷிதா தக்ஷிதா தக்ஷிதா.
இப்போ பேரெல்லாம் வந்து வச்சு முடிச்சிட்டோங்க. ஏழு பேருமே வந்து காதில் பேர் சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ கும்பிட்டுட்ருக்கோம். பாப்பாவோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா தக்ஷிதாங்க. பேர் வைக்கும்போது நிலன் தான் ரொம்ப சவுண்ட் போட்டுகிட்டே இருந்தான். அதை வந்து சரி மியூட் பண்ணாமல் அப்படியே பேர் வைக்கிறத ஃபுல்லாக காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து மியூட் பண்ணலை. அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுங்க. இந்த ரவுடி பேபி இருக்கான் பாருங்க, அவன் தான் ரொம்ப சேட்டை. சட்டையில் அந்த பட்டன் கலந்துச்சு, அதை போட்டு விடுறதுக்கும் விட மாட்டேன்ட்டான், வேறு சட்டை மாத்துறதுக்கும் விட மாட்டேன்ட்டான். ரொம்ப ஓரியாண்டுட்டே இருந்தான். வரும்போதே வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாதம தான் வந்தான். அதனால வந்து கொஞ்சம் நைன் நைன் அழுதுகிட்டே இருந்தான். அப்புறம் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா அந்த அபிஷேகம்லாம் வந்து இங்கே வேலை செஞ்சுட்ருக்காங்க, அவங்களுக்குலாம் கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். அவ்வளோதாங்க. இப்போ அபிஷேகத்தை வந்து எல்லாத்துக்கும் கொடுத்து முடிச்சுட்டு அப்புறம் நாங்களும் வந்து ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எல்லோரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் ரொம்ப நேரமே வந்து கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்து அப்படியே கிளம்புனோம். இப்போ பாப்பாவுக்கு பேர் வச்சு ஒரு த்ரீ மந்த்ஸே வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வீட்டில் வந்து போட வேணாம்னு சொன்னாங்க. கொஞ்சம் நாள் ஆகட்டும், ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து முடிட்டு பாப்பாவுக்கு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் போடாமல் வச்சுருந்தேன். அந்த ராஜகோபுரம் வேலையெல்லாம் வந்து நடந்து முடிஞ்சு இப்போ கும்பாபிஷேகமே வந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தான் வீடியோ போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.